Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். உறுதியானது பாமக கூட்டணி அறிவிப்பை வெளியிட்ட தலைமை. அதாவது தமிழ்நாடு அரசியலில் எல்லா கட்சிகளும் தன்னோட கூட்டணி குறித்து பரபரப்பான சூழ்நிலையில இருக்கு. திமுக கூட்டணி குறித்து முடிவு பண்ணி அதோட கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடும் முடிச்சிருச்சு. இப்போ யார் யார் எந்தெந்த தொகுதியில் நிற்க போறாங்க அப்படிங்கிறத அந்தந்த கட்சிகள் முடிவு பண்ணிக்கிட்டு வராங்க. ஆனால் அதிமுக கூட்டணி இன்னுமே முழுமை பெறலை. பிஜேபியும் இன்னும் கூட்டணியே பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாமக எந்த சைடு கூட்டணிக்கு போக போகுது, பாமக அதிமுக கூட்டணி போக போதா, பிஜேபி கூட்டணி போக போதா அப்படின்னு சொல்லி எல்லா ஊடகங்களையும் இதான் ஹாட் ட்ரெண்ட் டாப்பிக்காக இதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு அதிமுகவோட கூட்டணின்னு போடுவாங்க, ஒரு நாளைக்கு பிஜேபி கூட கூட்டணின்னு போடுவாங்க. இதையே தான் வேலையாக வச்சுட்டு இருக்காங்க. அதிமுகவிடம் கூட்டணி முடிவாயிருச்சு, 12 சீட்டு தராங்க, ஒரு ராஜ்யசபா தராங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ என்ன சொல்றாங்க, பிஜேபி கூட கூட்டணி முடிவாயிருச்சு, வட தமிழகத்தில் 8 சீட்டும் தென் தமிழகத்தில் 2 சீட்டும் பாமக நிற்க போகுது, சீட்டு ஒதுக்கீட்டுலாம் முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி போட்டுருக்காங்க. இது குறித்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைமை கிட்ட கேட்குறப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாமகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு சில மணி நேரங்கள்லையோ இல்லை ஒரு சில நாட்கள்லையோ இல்லை இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி தரப்புல சொல்றாங்க. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் அனைவரும் இந்த செய்தி ஊடகங்கள்ல வர்ற நியூஸை நம்பாதீங்க. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும், காத்துருங்க. நம்ம சேனல்ல இதை கண்டிப்பா நம்ம போடுவோம். அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க நம்ம தலைமையிலிருந்து அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பா அந்த இதை போடுவோம். ஸோ நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நமக்கு வந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும் நம்ம சேனல்ல. மேலும் இந்த சவுக்கு சங்கர்னு ஒருத்தன் இருக்கான். அவன் அவன் சொல்லக்கூடாது, அது நம்ம மாண்பும் கிடையாது, ஐயா அப்படின்னு நமக்கு சொல்லிக் கொடுக்கல. இருந்தாலும் அவர் பண்ற வேலைக்கு அவன் அவன் சொல்றதை தவிர வேற எப்படி பேசுறதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு பேசுறான். அதாவது ஒரு யூடியூப் சேனலை திறந்து வச்சுக்கிட்டா பணம் வருதுங்கிறதுக்காக என்ன வேணா பேச வேண்டியது. பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர்களையும் விமர்சிக்காம அவரால் யூடியூப் சேனலே நடத்த முடியாது. 2 சீட்டு வாங்கிட்டு போயிருக்காரு திருமா, ரொம்ப வருத்தமா இருக்குன்னு வேதனையை தெரிவிக்கிறாரு. அதுவே பாட்டாளி மக்கள் கட்சி பத்தி பேசும்போது மட்டும் அப்படியே திமிரி எழுவாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட கூட்டணி போல பிஜேபி கூட தான் போகுது, பிஜேபி வந்து அன்புமணியை மிரட்டுறாங்க, இடி ரைடு விட்டுருவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க, அதனால இவர் வந்து பிஜேபி கூட தான் கூட்டணி வைக்க போறாரு. இன்னொன்னு சொல்லிடுறாரு, ஐயாவுக்கு வந்து இதுல விருப்பம் இல்லை, ராமதாஸ் ஐயாவுக்கு இதுல விருப்பம் இல்லை, அதனால அவர் வந்து அதிமுக தான் போகணும், கட்சி வளரும் அப்படின்னு சொல்றாரு. இல்ல அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாரு, இல்ல பிஜேபி கூட தான் போகணும்னு சொல்றாரு, இதுக்கு வந்து இடி ரைடு தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு கொளுத்தி போட்டுட்டு இருக்கான். அதாவது ரெண்டுமே சொல்றான், பிஜேபி கூடயும் போவாங்க அதிமுக கூடயும் போவாங்க. ஏன்னா எது சொன்னாலும் அவனுக்கு இப்ப நான் சொன்னது நடந்துட்டு பாத்தீங்களா அப்படின்னு பேசலாம்ல. இதுவே பாமக பிஜேபி கூட போச்சுன்னா என்ன சொல்லுவான், அன்புமணிக்காக ஐயா விட்டு கொடுத்துட்டாரு, அன்புமணிக்கு இடி ரைடு வரக்கூடாதுன்னு பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவான். இதுவே அதிமுக கூட்டணி வச்சா என்ன தெரியுமா சொல்லுவான், நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, இது கண்டிப்பா நடக்க தான் போகுது. இதுவே அதிமுக கூட்டணி வச்சுன்னா என்ன சொல்லுவான்னா, ஐயா அவர்கள் அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு, இடி ரைடு வந்தால் அதை நீ பார்த்துக்க, எனக்கு வந்து கட்சி தான் முக்கியம், அதனால நான் அதிமுகவோட தான் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு இப்படியும் உருட்டுவான். ஸோ எது நடந்தாலும் எப்படின்னா உருட்டுறதுக்கு இப்போவே ஒன்று போட்டு வச்சிருக்கான். இவன் சேனல்லாம் தயவு செஞ்சு பார்க்காதீங்க யாரும். பொய், வாயை திறந்தாலே பொய். ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு விசுவாசமாகவே பேசிக்கிட்டு இருப்பான். அவன் வீடியோலாம் பார்த்தா தெரியும். இடதுசாரி கொள்கையில் அப்படியே போயிட்டு இருப்பான். அதனால இது மாதிரி பொய்மைகளெல்லாம் நம்பாம பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் காத்துருங்க. இன்னும் ஒரு இரு நாளில் அஃபிஷியலாக அறிவிப்பு வரும். அதை நம்ம சேனல்லையும் பதிவு பண்ணுவோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.